ஓகே, நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா கோடியக்கரை ராமர் பாதத்துக்கு பார்க்க போகிறோம். ஒரு சின்ன ஸ்டெப்ஸ் ஏறி மேலே போனோன்னா அங்கே ராமர் பாதம் பார்க்கலாமா, பார்த்துட்டு வருவோம் எங்கே இருக்குன்ட்டு. இது மேலே ஏறி வியூ பார்க்குறதுக்கு ஒரு செட்டு பண்ணி வச்சுருக்கு. இங்கே தான் ராமர் பாதம் இருக்குது, பார்த்துட்டு வரலாம். இதுதான் ராமர் பாதம். நம்ம ராமர் பாதத்துக்கு வந்துட்டோம். அந்த பக்கம் கோடியக்கரை காடு, வேதாரண்யம். வேதாரண்யம்னா இந்த காடுகளை தான் வேதாரண்யம்னு சொல்கிறது. சுந்தர்வன காடுகள் மாதிரி ராமர் பாதம் அங்கே இருக்குது. நம்ம தொட்டு வணங்கிக்கலாம் ராமர் பாதம். இது சுற்றி காடு தான் ஃபுல்லாக. அதனால தான் இந்த ஊருக்கு பேர் வேதாரண்யம். வேதாரண்யத்தை தாண்டி கோடியக்கரை வந்து கடற்கரை, அதை ஒட்டி இது இவ்வளோ காடும் இருக்குது. ஃபுல்லாகவே காடுகள் தான். ஓகே, நம்ம ராமர் பாதம் பார்த்துட்டோம்.
எல்லா இடமும் வழி இருக்குதா பாருங்க.
இனி வந்து அந்த மேலே வியூ பாயிண்ட் கொடுத்துருக்காங்களா அதில்.
ராமர் பாதம்.
ஓகே, நம்ம சன்செட் வியூக்கு பார்க்க போகிறோம். இது வன உயிரின கோட்டம் நாகப்பட்டினம் ராமர் பாதம் கண்காணிப்பு கோபுரம். அப்படி மேலே போய் பெரிய காடுதுங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உப்பளங்க. உப்பு விளையிறதுக்காக அவ்வளோவா தண்ணி அடித்து போட்டிருக்கு. கடற்கரையிலேருந்து தண்ணி கொண்டு வந்து உப்பளம் விளையிறதுக்கு. இது நம்ம சன்செட் வியூ. சன்செட் இல்லை, வியூ. மேலே ஏறி வியூ பாயிண்ட் பார்க்குறது. ஓகே, நம்ம மேலே சன்செட் வியூக்கு மேலே வந்துட்டோம். இங்கேருந்து பார்த்தா இந்த பக்கம் அவ்வளோவும் உப்பளமும். இது நாம் வந்த ரோடு. இது ராமர் பாதம் இங்கே இருக்குது. அவ்வளோவும் அங்கே காடு. பார்த்துக்கோங்க. வேதாரண்யத்திலேருந்து வேதாரண்யம் வேதாரண்யம் கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல. காடுகள் தான் ஃபுல்லாக காடு தான் இருக்குது. அந்த எண்டில் கடல் இருக்குது. காட்டுக்கு அந்த சைடு கடல். இங்கே தான் நம்ம சோழர் காலத்தில் வச்ச லைட் ஹவுஸ் இருக்குது. ஆக்சுவலி செங்கல் கட்டுமானம் மட்டும் ஒரு ரெண்டு மூணு அடிக்குது இருக்குதான். மீதி எல்லாம் கரைஞ்சி போச்சு. பழைய சோழர் காலத்தில் தௌசண்ட் இயர்ஸ்க்கு முன்னாடி வச்சது. முடிஞ்சால் அதையும் அடுத்த வீடியோவில் கண்டுபிடிச்சதா போடலாம்.